ஹாய் வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகளே எல்லாருக்கும் வணக்கங்க. அங்கம்மா சமையல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னா thaalipu vadagam பார்க்க போறோங்க. இந்த thaalipu vadagam ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்க. வீட்டில் அத்தியாவசிய பொருட்கள்ல ஒண்ணுங்க. நம்ம எந்த குழம்பு வச்சாலும் தாளிக்காம அதை ஃபினிஷ் பண்ணவே மாட்டோம். கண்டிப்பா தாளிப்பு கொடுத்தே ஆகும். அதே மாதிரி வெங்காயம் எல்லா சீசன்லயும் ஒரே மாதிரி விலை விற்காது இல்லைங்க. ஒரு சீசன்ல எல்லாம் நூறு ரூபாய் நூற்றம்பது ரூபா கூட விற்குங்க. அந்த மாதிரி டயத்துல நம்ம வெங்காயம் வாங்கி சமையல் பண்ணோம்னா அது பெரிய கஷ்டங்க நமக்கு. அதனால நம்ம எப்பெல்லாம் வந்து விலை மலிவா விற்கிறதோ வெங்காயம், அந்த டைம்ல நீங்க வெங்காயத்தை வாங்கி இந்த thaalipu vadagam செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா இது வந்து ஒரு வருஷத்துக்கு கூட வச்சுக்கலாங்க, கெட்டே போகாதுங்க. இந்த thaalipu vadagam ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயங்க. கண்டிப்பா நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த thaalipu vadagam செய்யறதுக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு பாத்துடலாங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. நல்லா உரிச்சு கழுவி நல்லா ஈரம் இல்லாம நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கல்லுப்பு எடுத்துக்கோங்க, மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க, பெருங்காயம் எடுத்துக்கோங்க, கடலை எடுத்துக்கோங்க, உளுந்து எடுத்துக்கோங்க, விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதாவது விளக்கெண்ணெய்னா நம்ம முத்தாமனுக்கு விதையில இருந்து எடுக்கிறாங்கல்ல அந்த விளக்கெண்ணெங்க. சமையலுக்குன்னு கேட்டு வாங்கிக்கோங்க, சுத்தமான எண்ணெய் கொடுப்பாங்க. இல்லைன்னா நீங்க விளக்குக்குன்னு கேட்டீங்கன்னா அதை கலப்படம் கலந்து கொடுத்துருவாங்க. சமையலுக்கு வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கினீங்கன்னா சுத்தமானது கொடுப்பாங்க, அதை வாங்கிக்கோங்க. மேக்ஸிமம் கடையில வாங்குறத விட செக்ல போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சுத்தமான எண்ணெய் கிடைக்குங்க. அதனால செக் கடையில போய் வாங்கிக்கோங்க. கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டை உரிச்சு எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்லை, இல்ல தோலோட போட்டாலும் பிரச்சனை இல்லைங்க. நீங்க உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கடுகு எடுத்துக்கோங்க, சோம்பு எடுத்துக்கோங்க, பெருஞ்சீரகம், வெந்தயம் எடுத்துக்கோங்க, ஜீரகம் எடுத்துக்கோங்க. இவ்வளவுதாங்க thaalipu vadagam செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பொருட்களை எந்தெந்த அளவு எடுத்துக்கணும்னு சொல்லிடுறேங்க. வெங்காயம் ஒரு கிலோ எடுத்துக்கோங்க, மஞ்சள் தூள் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க, கல்லுப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க, அப்புறம் பெருங்காயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அப்புறம் பூண்டு நூறு கிராம் எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க, வெந்தயம் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சோம்பு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கடுகு ஐம்பது சேர்த்துக்கோங்க, ஜீரகம் ஐம்பது சேர்த்துக்கோங்க, உளுந்து ஐம்பது சேர்த்துக்கோங்க, விளக்கெண்ணெய் ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க, கடலெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இவ்வளவுதாங்க. இப்ப குவான்டிட்டிலாம் அளவு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, நம்ம உரிச்சு வச்சிருக்க வெங்காயத்தை நல்லா மிக்சியில போட்டு கொர கொர கொரன்னு அரைச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிடாதீங்க, கொர கொரன்னு அரைச்சு எடுத்துருங்க. அந்த அரைச்ச வெங்காயத்துல ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா பெசரிக்கோங்க. நல்லா பெசரிட்டு இதை காலையில ரெடி பண்ணிடுங்க. ஒரு ஒன்பது மணிக்கு ரெடி பண்ணிட்டீங்கன்னா வெயில்ல காய வைக்கிறதுக்கு வசதியா இருக்குங்க. இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா கொர கொரன்னு அரைச்சு அதுல மஞ்சள் தூள் கல்லுப்பு சேர்த்து நல்லா பெசரிடுங்க. பெசரி வெயில கொண்டு போய் காய வச்சிடுங்க. இதை நல்லா சாயந்தரம் வரைக்கும் காய வைங்க. அஞ்சு மணி வரைக்கும் வெயில் அடிக்கும் இல்லையா, அஞ்சு மணி வரைக்கும் காய வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபேன் காத்துல தூக்கி வச்சிருங்க. இப்போ அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி பத்து மணி வரைக்கும் நல்லா ஃபேன் காத்துல காயட்டுங்க. காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு நைட்டு பத்து மணி போல எடுத்து இந்த காஞ்ச வெங்காயத்துல பூண்டு நூறு கிராம் தட்டி சேர்த்துக்காங்க. நல்லா தட்டிடுங்க, நம்ம உலக்கு மாதிரி வச்சிருப்போம்ல, அதை நல்லா இடிச்சு ஒரு நூறு கிராம் பூண்டு சேர்த்துக்காங்க. ஒரு கரு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்காங்க. வெந்தயம் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்காங்க, சோம்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்காங்க, கடுகு ஐம்பது கிராம் சேர்த்துக்காங்க, ஜீரகம் ஐம்பது கிராம் சேர்த்துக்காங்க, உளுந்து ஐம்பது கிராம் சேர்த்துக்காங்க, பெருங்காயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்காங்க. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்றோமோ அப்பதான் அது எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி போய் ஈவனா போய் மிக்ஸ் ஆகுங்க. அது மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் இதுல நம்ம எடுத்து வச்சிருக்கல விளக்கெண்ணெய், அந்த ஐம்பது கிராம் விளக்கெண்ணையும் அதுல சேர்த்துக்கோங்க. பிளஸ் ரெண்டு ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஊத்தி நல்லா பெசரிடுங்க. நல்லா பெசரி எடுத்துட்டு அது நைட்டு ஃபுல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. இப்போ நைட் ஃபுல்லா நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ ரெண்டாவது நாள் காலையில திரும்ப எடுத்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை என்ன பண்ணுங்க, நல்லா உருண்டை உருண்டையா உங்களுக்கு தாளிப்பு வடகம் எந்த சைஸ்ல தேவையோ அந்த சைஸ்ல வந்து நல்லா உருண்டை உருண்டையா பிடிச்சி வச்சிருங்க. உருண்டை உருண்டையா பிடிச்சி வச்சுட்டு அதே மாதிரி காலையில ஒரு ஒன்பது மணிக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டீங்கன்னா திரும்ப கொண்டு போய் வெயில நல்லபடியா காய வச்சிருங்க ஃபுல்லா. மறுநாள் அஞ்சு மணி வரைக்கும் ரெண்டாவது நாள் நல்லா காய விடுங்க. நல்லா காயணுங்க. காஞ்சதுக்கு அப்புறம் எப்பயும் போல நீங்க அஞ்சு மணிக்கு மேல எடுத்து திரும்ப ஃபேன் காத்துல அடிச்சிருங்க உள்ள.
இப்போ திரும்பவும் நைட் ஃபுல்லா வச்சிட்டீங்க இல்லையா, மூணாவது நாள் காலையில எடுத்து அந்த வடகத்தோட சேஃப் வந்து மாறுங்க, கொஞ்சம் அப்படியே விரிஞ்ச மாதிரி ஆகும். திரும்ப நல்லா உருண்டை உருண்டையா பிடிச்சி எப்பயும் போல பிடிச்சிட்டு மூணாவது நாள் காலையிலையும் அதே மாதிரி வெயில கொண்டு போய் காய வச்சிருங்க. இதே மாதிரி நீங்க ஒரு பத்து நாள் வந்து வடகத்தை குறைஞ்சபட்சம் பத்து நாள் காய வச்சு எடுத்துருங்க. அப்பதான் உள்ளுக்குள்ள வரைக்கும் நல்லா காயும், இல்லைன்னா கெட்டு போயிடும் இல்லையா வடகம். அதனால நல்லா ஒரு பத்து நாள் காய வச்சிருங்க. காய வச்சு நீங்க எடுத்து போட்டீங்கன்னா வெயிட்டே இல்லாம ஒரு மாதிரி சத்தம் கேட்கும், நமக்கு ஒரு மாதிரி கிறிஸ்பியா சத்தம் கேட்கும். அந்த மாதிரி காயிற அளவுக்கு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க ஒரு ஈரம் இல்லாத ஒரு பாக்ஸ்ல போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இது ஆறு மாசம் ஒரு வருஷம் வரைக்கும் அப்படியே இருக்குங்க, ஃபிளேவரும் போகாது, சூப்பரா இருக்கும். கொஞ்சம் நாள் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் மட்டும் கருப்பாகும். ஏன்னா நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம் இல்லையா, விளக்கெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சிருக்கோம்ல, அதனால கொஞ்சம் கலர் வந்து கொஞ்சம் கருப்பாகிற மாதிரி இருக்குங்க. மத்தபடி கெட்டு போகாது, அப்படியே இருக்குங்க. இவ்வளவுதாங்க தாளிப்பு வடகம். இதை நீங்க செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த குழம்பு வச்சாலும் சரிங்க, அந்த அவசரத்துல நம்ம டக்குன்னு வெங்காயம் உரிக்கணும் தாளிக்கணும் அப்படின்னு சொல்லி அவசரப்பட தேவையில்லைங்க. குழம்பு இறக்குனீங்களா, ஒரு பாத்திரத்துல எண்ணெய் வச்சிங்களா, இந்த வாழை தாளிப்பு வடகத்தை ஊத்தி விட்டு தாளிச்சு கொட்டினா வேலை முடிஞ்சிச்சுங்க. ஈஸியா தாளிப்பு முடிஞ்சிருங்க. என்னங்க தாளிப்பு வடக ரெசிபி பிடிச்சிருந்துச்சிங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வேற எந்த மாதிரி ரெசிபி எதிர்பார்க்கறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. Bye bye.